மணக்குடியில கடலுக்குள்ள இருக்கிற ஒரு பாலம் மீனவர்களுடைய உயிரை காவு வாங்குவதற்காக காத்துட்டு இருக்கு. இந்த ஆட்சியாளர்கள் ப்ரோஆக்டிவா இருக்கவே மாட்டாங்களா? எப்பவுமே ரியாக்டிவா தான் இருப்பாங்களா? ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அதை முன்கூட்டியே அறிஞ்சு அதை தடுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் எடுக்க மாட்டாங்களா? அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் செயலாற்றுவாங்களா? ரெண்டாயிரத்தி நாலு சுனாமி வரும்பொழுது மணக்குடியில இருக்கிற பாலம் வந்து கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆகி உடஞ்சிருச்சு. தற்காலிகமாக பேரிடர் மீட்பு குழுவால ஒரு இரும்பு பாலம் அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் மணக்குடியில ஒரு புதிய பாலம் அமைக்கப்பட்டுச்சு. ஸோ பயன்பாட்டுக்கு இல்லாம இருந்த இரும்பு பாலத்தை கூடுதலாக கூட்டு குடிநீர் திட்டத்துக்காகவும் பயன்படுத்திக்கிட்டாங்க இந்த ஆட்சியாளர்கள். இப்போ அந்த பாலத்துடைய தன்மை எப்படி இருக்கு அப்படின்னா கம்ப்ளீட்டா துரு பிடிச்சி உடஞ்சி எல்லா இடங்கள்லையுமே வந்து பழுதாகி போய் எப்ப வேணாலும் கீழே விழும் அப்படிங்கிற நிலைமையில தான் அந்த பாலம் இருக்கு. இப்போ இந்த பாலம் உடஞ்சி கீழே விழுந்துச்சு அப்படின்னா பாதிக்கப்பட போறது மீனவர்கள் தான். ஏன்னா அந்த பாலத்துக்கு அடியில தான் கீழே மணக்குடி மேல மணக்குடியில இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வள்ளங்கள் வந்து அந்த இடத்துல நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இப்போ அந்த பாலம் உடஞ்சி கீழே விழுந்துச்சு அப்படின்னா மீனவர்களுடைய உயிருக்கும் படகுக்கும் நிச்சயமாக சேதம் ஏற்படும். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய படகுகளை வெளியில எடுத்து தொழில் செய்யறதுலையும் சிக்கல் ஏற்படும். நேற்று அந்த இடத்துக்கு நாங்கள் ஒரு கள ஆய்வுக்காக போயிருந்தோம். அப்போ அந்த இடத்துல உள்ள கம்ப்ளீட் இஷ்யூஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம். ஒரு மனுவாக தயாரித்து இன்னைக்கு வந்து மாவட்ட ஆட்சியாளருக்கு அதை ஒரு மனுவாக நம்ம கொடுக்குறோம். அங்கே போய் நம்ம பார்க்கும் பொழுது ரொம்ப அதிர்ச்சியான விஷயமா என்ன பட்டுச்சு அப்படின்னா, இந்த ஒரு பிரிட்ஜ் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் அடியில் வரும் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை. இது ஒரு பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்க்கு வருமா, இல்லை ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்ஸ் அடியில் வருமா, இல்லை இது வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து அடியில் வருமா அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாத சூழலை நம்ம பார்க்கும் பொழுது இந்த நிர்வாகங்களுக்கும் இந்த ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கும் எந்த ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லையோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. நம்மளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இந்த அரசு உடனடியாக அந்த பாலத்தை தர ஆய்வு செய்து பாலம் வந்து எதுக்குமே பயன்படாது அப்படின்னு நீங்க முடிவு செய்தீங்க அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாவே வந்து ரிமூவ் பண்ணிருங்க. ஒருவேளை அது கூட்டு குடிநீர் திட்டத்துக்கான குழாயை கொண்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதை பழுது பார்த்து சீரமைச்சு மக்களுக்கு பாதுகாப்பான ஒரு சூழலை அமைச்சு கொடுக்கணும். மணக்குடி ஊர் வழியா போற எல்லாருக்குமே அந்த பாலம் கண்ணில் படும். அப்படி நம்மளுடைய கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியுடைய எம்எல்ஏ அண்ணன் தளவாய் சுந்தரம் அவர்கள் மணக்குடி ஊருக்கு இதுவரை போகலையா, இல்ல போய் அவர் கண்ணுல அந்த பாலம் படலையா? அப்படி அந்த பாலம் உங்க கண்ணுல பட்டதுக்கு அப்புறமும் அந்த இஷ்யூ உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா தெரியலையா?